மக்களாகிய நீங்கள் தெளிவாக இருக்கணும். தேர்தல் நேரம் வரும் பொழுது ஓட்டுக்கு காசு கொடுத்து உங்களை ஏமாற்றணும் என்று நினைக்கும் ஜெயலலிதாவின் ஆட்சிக்கு நீங்கள் அனைவரும் சாவு மணி அடிச்சு அந்த ஜெயலலிதாவை தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டிய வேலை தமிழ்நாட்டில் வந்துவிட்டது என்பதை இங்கு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் மனதில் கொள்ள வேண்டும் என்று இவங்க எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன் இதை சொல்றேன், இந்த 5000 ரூபாய் இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் எனக்கு தெரியும். கேப்டன் கூட நானும் சில இடங்களுக்கு போன, மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடிசை முதல் கொண்டு 1 லட்சம் ரூபாய்க்கு மிகையாக தான் இழந்திருக்காங்க பொருட்களை. அத்தனை குடும்பமும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன குடிசைவாசியிலிருந்து பணக்கார முதலாளிகள் வரைக்கும் இந்த மழை வெள்ளம் அத்தனை மக்களையுமே சூறையாடி விட்டு சென்றது என்றால் என்னுடைய வார்த்தை மிக இல்லை. அப்படி இருக்கிறப்ப இந்த 5000 ரூபாய் எந்த மூலைக்கு? இந்த அம்மா கொடுத்த கிரைண்டர், மிக்சி, ஃபேனும் அந்த மழை வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு. அது எதுக்குமே பயனில்லாத ஒரு திட்டமாக ஆகி போயிடுச்சே ஒழிய உண்மையில் தமிழக வளர்ச்சிக்கோ தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கோ ஜெயலலிதா ஆட்சி எதுவும் செய்யவில்லை என்பதை மக்களாகிய நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.